உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் பணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கருணைக்கண் கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த வள்ளல்களே, மகா பிரபுக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களுமாகிய ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்த ஓவியமான ஒளிமான எதிர்காலத்தை பெறும் மகா வல்லமை பிரபுக்களாய் இந்த சிம்மராசியில் உதித்த சிகரங்கள் இருக்கின்றார்கள். சித்தர்களின் அருளாசி அதிகம் பெற்றவர்களாகவும் ஆஞ்சநேய பெருமானி அருளாசி அதிகம் பெற்றவர்களாகவும் நிதர்சனமாய் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்களின் பட்டியலில் சக்தி உமையவள் சமயபுரத்தாலே அருளாசி பெற்றவர்கள் தான் இந்த சிம்மராசி இந்த மகா சிகரங்கள். உங்கள் வாழ்க்கையை இந்த அக்டோபர் ஒன்று முதல் வரும் புதன்கிழமை சரஸ்வதி தினத்தன்று நவமி திதியில் உத்திராட நட்சத்திரம் நாள் பிறக்கும். அந்த நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆதாயங்கள் பல இந்த அக்டோபர் முப்பதுக்குள் கிடைக்கப்படும். இந்த அக்டோபர் பதினஞ்சு வரை உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் அக்டோபர் பதினஞ்சு வரை ராசிக்கு தன வீட்டிலேயே இருக்கின்றார். இந்த தன வீட்டிலேயே ராசிநாதன் இருப்பதனால் தனம் பணம் பெருகி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் வாழ்ப்பாக்கிய யோகம் அக்டோபர் பதினஞ்சுக்குள் கிட்டும். அக்டோபர் பதினஞ்சுக்குள் பேர் வரகும். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால முயற்சிகள் பல பலிக்கும், முன்னேற்றங்கள் பல அந்த அக்டோபர் முப்பதுக்குள் கிடைக்கப்பட்ட யோகம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு இரண்டு கூடிய பதினொன்று கூடிய தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் புதன் பகவான் அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்பது வரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயே முயற்சி ஸ்தானத்தை இருந்து கொண்டு செவ்வாய் பகவானோடு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் மண்மனை ஸ்திரச்சொத்து யோகமும் மண்ணினால் வரக்கூடிய யோகமும் மிகப்பெரிய லாட்டரி யோகமும் பூமியின் புதைபொருள் யோகமும் சிம்மராசிக்கு இந்த அக்டோபர் முப்பதுக்குள் செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய புதன் பகவானும் தருகின்றார்கள். இந்த செவ்வாய் பகவான் புதன் பகவானையும் குரு பகவானும் பார்த்து கொண்டிருக்கின்றார் இந்த அக்டோபர் எட்டு வரை. இந்த மூன்றாடத்தை போல பொன்னாபரணையும் மண்ணாபரணையும் அக்டோபர் எட்டு குவிய போகிறது சிம்மராசிக்கு. அக்டோபர் எட்டுக்கு பிறகு இன்னும் மிகப்பெரிய ட்விஸ்ட் இந்த சிம்மராசிக்கு இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பிரகஸ்பதி முழுசுவர் சிம்மராசிக்கு மகா யோகக்கார பன்னிரெண்டாம் வீட்டில் கடகராசிக்கு அதி உச்சம் அடைகிறார். எட்டாம் தேதி அக்டோபர் எட்டாம் தேதி. அந்த அக்டோபர் எட்டு முதல் அவர் டிசம்பர் இருபத்தி முறை எண்பத்தி நான்கு நாட்கள் சிம்ம ராசிகளுக்கு எதிர்பார்க்காத தனமழை வனமழை பால்பாக்கிய மழை பொழிந்து எந்த காலகட்டம் இவர் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நேரத்தை சிம்மராசி கொடுக்கும். அந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவானின் பார்வை கடகத்தில் இருந்து கொண்டு ஐந்தாவது விசேஷ பார்வை நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தை பார்க்கும் பொழுது அங்குள்ள நாற்பத்தி ஓரு நாட்களும் அக்டோபர் இருபத்தஞ்சுக்கு பிறகு வருகின்ற நாற்பத்தி ஒரு நாட்களும் குரு பகவானின் பாறை விருச்சிகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை பார்க்கணும். வீடு மனை சிரச்சத்து யோகமும் மண்மனை குபேர யோகமும் வாகன யோகமும் புதிய யோகமத்தை வாங்கி இந்த சிம்மராசிக்காரர்கள் குவிக்க போறாங்க இந்த செவ்வாய் பெயர்ச்சினால். அந்த வகையில் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சினால் உங்களுக்கு ஆதாயம் பலன் கிடைத்து மிகப்பெரிய தனவரவு கிடைக்கப் போகின்றது. அவருடைய விசேஷ தன பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றது இந்த குரு பகவானின் பார்வை. அக்டோபர் எட்டுக்கு பிறகு குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயமும் எதிரிகளை கலங்கக்கூடிய நேரமும் எதிராளிகளின் பணமும் வரக்கூடிய நேரமும் அக்டோபர் முப்பதுக்குள் இந்த அதிசார குரு பயிற்சி நடக்கின்றது. எட்டில் உள்ள ரா சனீஸ்வர பகவானை ஆறு கூடிய எட்டில் மறந்து பரதராஜ சனீஸ்வர பகவானை எட்டு கூடிய குரு பன்னிரெண்டில் மறந்து விபரதராஜ யோகத்தினால் சனியை பார்க்கும் பொழுது அந்த ஆறு கூடிய சனி விபரீத ராஜயோகத்தால் சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வழி வாழ் வருமானத்தையும் வெளிநாட்டில் வழி புதையல் வருமானத்தை லாட்டரி வருமானத்தை இந்த காட்டங்களில் மிகப்பெரிய சரளமான தனவந்தர் பட்டியலை சிம்ம ராசிக்காரர்களை இந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ப்பதை நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு பத்து கூடிய சனீஸ்வர பகவானை பார்ப்பது பர்வத யோகமாகும், மிகப்பெரிய பாராளுமன்ற யோகமாகும், பேர் புகழ் போட்டும் மன்னவராகும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களை அக்டோபர் முப்பதுக்குள் அஷ்டமத்தில் உள்ள சனிய குரு பகவான் பார்ப்பதனால் ஆதாயங்கள் பல கிடைத்து மிகப்பெரிய அதிர்ஷ்ட காற்று அடித்து மெகா தனவந்தர் போட்டியில் திக்கு முக்காட செய்யும் திகழ்வேந்தராய் சிம்ம ராசிக்காரர்கள் அக்டோபர் முப்பதுக்குள் பணமழையில் நனைய போறீங்க. ஏற்கனவே உங்க ராசியில் உட்கார்ந்து கொண்டு கேது பகவான் உங்களுக்கு ஞான மார்க்கத்தை நல்ல புத்தி மார்க்கத்தை தெளிந்த புத்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் நீங்கள் ஞான மார்க்கத்தை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் தினந்தோறும் சென்று வாருங்க. சென்றவருக்கு முதுகு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம மதனதானிய சமிருத்துமே தேகிதாபய சுபாகா என்ற சுலோகத்தை நீங்கள் பதினாறு முறை விநாயகருக்கு முதுகு பின்புறம் பாட்டாக பாடி வரும் பொழுது தெளிந்த ஞானமும் மிகப்பெரிய யோகம் படைத்து மிகப்பெரிய கீர்த்தி நிறைந்தவராக வருவது அக்டோபருக்குள் உண்மை. ஏழில் உள்ள கரும்பாம்பியை அக்டோபர் எட்டு முதல் ராகு பார்ப்பதுதான் அதிசய தனயோகம். ராகு பகவான் பொதுவாகவே பெருத்த கேந்திரஸ்தானமான ஏழாம் வீடு அவருக்கு மிகவும் திக்பலம் ஆகின்றது. ஏற்கனவே குதூகல கும்ப வீடான காலபுருஷனுக்கு பதினொன்னாம் வீடான கும்பத்தில் ராகு இருப்பது குதூகலத்தன யோகம், குபேர துல்லிய ராஜயோகம். அந்த வகையில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாதில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரமான அந்த சனியின் வீட்டிலிருந்து இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தில் பிறந்து விபரீத ராஜயோதி இருப்பதனால் இந்த ராகு பகவான் எதிர்பாராத தரவரையும் வெளிநாட்டு வெளி வருமானத்தையும் புதிய வருமானத்தை கொண்டு லாட்டரி வருமானத்தை இப்படி திக்கு முக்காடர்கள் பவர்ஃபுல் தன யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வத தனயோகத்தை இந்த கரும்பாம்பு ராகு இவர்களுக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இந்த அக்டோபர் மாதமே ஆதாயத்தின் மாதமாக, மிகப்பெரிய வெளிச்சத்தின் மாதமாக, மிகப்பெரிய அதிசயத்தின் மாதமாக மாறப்போகின்றது. இப்படி ஒரு அற்புத நிகழ்வு இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதமாக அமைவது இனி பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு பத்து கூடிய சுக்கிர பகவான் அக்டோபர் பத்து முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இரண்டாம் வீட்டில் நீச்சம் அடைகின்றார். நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுகின்றார். சுக்கிர பகவான் இரண்டில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய எட்டாவது பார்வையா ஏழாவது பார்வையா எட்டாம் வீட்டில் உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது சனி பகவானின் பார்வை சுக்கிர பகவானுக்கு கிடைக்கும் போது தண்ணீர் வழி வருமானத்தையும் மிகப்பெரிய வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய தனயோக பணயோக வருமானத்தையும் மறைமுக வழி வருமானத்தையும் இந்த அக்டோபருக்குள் சனி பகவான் இவர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மூன்று கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிலும் இரண்டு கூடிய புதன் பகவான் மூன்றாம் வீட்டிலும் பரிவர்த்தனை மாற்றி இருப்பதால் தனயோகம் பணயோகம் உங்களுக்கு பஞ்சமில்லாமல் பணவரவுக்கு தஞ்சமில்லாமல் தனவரவு குவிஞ்சி பணவரவு குவிஞ்சி மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் கிடைத்து இந்த அக்டோபர் முப்பதுக்குள் இவர்கள் அதிசயமாய் ஆனந்தமாய் நடையக்கூடிய மிகப்பெரிய தனயோகத்தை இவர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் இந்த அக்டோபர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு அங்கிட்டு ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களில் உங்கள் வாழ்க்கையே ஆதாயங்கள் பல கொடுக்க மண்மனை யோகத்தை கொடுக்க ஸ்திரச்சுத்தியத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இப்படி தனயோக நிகழ்வுகளை இந்த சிம்மராசிக்காரர்களை பெற்றுவது வாழ்வில் இதுவே முதல் முறையாகும். அந்த வகையில் இந்த காலகட்டங்களை அக்டோபர் மாதங்களை ஆதாயத்தின் மாதமாக மிகப்பெரிய அற்புதத்தின் மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் முடிந்த அந்த முப்பது நாட்களுக்கும் தினமும் சிம்மராசினர் ஒரு லட்டு நைவேத்தியம் செய்து மகாலட்சுமியை வழிபட்டு ஓ மகாலட்சுமியை போற்றி என்று வழிபட்டு நீங்கள் லட்டு நைவேத்தியம் தினமும் சாப்பிட்டு வர யோகம் விருத்தியாகும். மேலும் ராமதேவர் சித்தரை வழிபட்டு வரலாம், யோகம் விருத்தியாகும். மேலும் அருகிலுள்ள ஸ்ரீ ரங்க தஞ்சை திருச்சி உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் சென்று அவருடைய பாத தரிசனத்தை பார்த்து அந்த பாத தரிசனத்தை பார்த்து ஓம் ரங்கநா ஓம் ரங்கநாதரை போற்றி ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று வழிபட்டு அங்குள்ள தங்க கலசத்தை பார்த்து ராமானுஜரை வழிபட்டு பெரிய காடாளவரை வழிபட்டு தாயாரை வழிபட்டு நீங்கள் வரும்பொழுது யோகங்கள் பல கிடைப்பது திண்ணம். இது நீங்கள் இறைவன் உங்களுக்கு வைத்திருக்கும் மிகப்பெரிய பிளஸிங்காக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த குரு பகவானின் பார்வை அக்டோபர் மாதம் முழுவதும் உங்களுக்கு நாலு ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய வாகன யோகம், வீடுமனை யோகம், வழக்கு வம்பு கோர்ட்டுகள் செய்ய ஜாதகமாக கிடைக்கக்கூடிய பணபர யோகத்தை இந்த குரு பகவான் பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் குருவுடைய பிரீதி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய யோகஸ்தலமாக இருக்கும். நீங்கள் கும்பகோணத்தில் ஆலங்குடி குருஸ்தலம் சென்றும் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தஞ்சை மாவட்டம் திட்டை ராஜகுருவாய் இருக்கும் திட்டை வஜிஸ்வரர் ராஜகுருவை சென்றும் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரையும் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினமும் அருகில் உள்ள நவக்கிரக ஆலயம் சென்று கொண்டக்கடலை மாலை சாத்தி ஓம் வருஷ பத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகே தன்னோ குருமிரன் சோதயாது என்று குரு பகவானை மனதால் துதித்து வழங்கிபோது உங்கள் வாழ்க்கையில் மங்களங்கள் பல செய்தங்கி மிகவும் பொருள்வரவு பெற்றவராய், குபேரதுல்லிய ராஜயோகம் பெற்றவராய், அரசால யோகம் பெற்றவராய், ஆளடிம ஐஸ்வர்யம் பெற்றவராய், அக்டோபர் முப்பதுக்குள் ஆளடிம ஐஸ்வர்யம் பெற்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காராக அரசியலிலும் மிகப்பெரிய பிசினஸிலும் நீங்கள் மிகப்பெரிய தனயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் வருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் பலிக்கக்கூடிய மாதமாக, அற்புதத்தின் மாதமாக, அதிசயத்தின் மாதமாக, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமும் ஆச்சரியமான பல சம்பவங்கள் நடந்து நீங்க மிகப்பெரிய ராஜாவாய் தனவேந்தர் பட்டியலில் என்றும் திகழ் வேந்தனாய் இருக்க போவது சிம்மராசிக்கார அக்டோபர் முப்பதுக்குள். உண்மை, உண்மை, உண்மை.